முருகா ஆ முருகா உன்னை பணிந்தேன். ஆ
ஒரு தாய் எங்களுக்கு பாலும் ஊட்டி பொன்னும் மணியும் மென்னும் வைரமும் ஊட்டி
நைனா ஓரமா போக்குற உன் வாட்டத்தை வேணாம் வாட்டத்தை போப்பான்.
அன்பில் பிறப்பிடமாகவும் அறிவிடர் இருப்பிடமாகவும் காற்றின் குருமாகவும் கருணை வடிமாகவும் ஏய் பிற்காலத்தில் மக்கள் போற்ற வேண்டும், சான்றோர்கள் வாழ்த்த வேண்டும், பெற்ற ஒவ்வொரு தாயின் நெஞ்சம் குளிர வேண்டும்.
என்ன எது நடக்குது?
இதுவே நம் தாய்நாட்டின் ஒவ்வொரு பெண்கள் ஆசை. இவருடைய பொன்னாட்டில் எந்த விஜயவர் நாட்டில் நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆட்சி புரிவது யார் எங்கே காவலர்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. அராஜக அராஜக அராஜக.
ஒரு நேரமா வர மாட்டேன் நானு. மாட்டா பத்துன்னு அடிச்சிடுவேன் நான். என்ன நேரம் தெரியல. ஏ அடிக்காத, முட்டை ஓடிதா அனாவசியமா அடிக்கிற.
என்ன மட்டும் வச்சுக்கிறாங்க? என்ன மட்டும் வச்சுக்கிறாங்க?
உங்க உள்ள ஆமை முட்டை தான் அடைய வச்சுக்கிறேன்.
நாம மட்டும் அங்கேயே வைப்பாங்க.
மேல நல்ல பாம்பு பத்துங்குது, அடிக்க அடிக்க படையில விழுந்துக்கிறோம்.
அட எடுக்கடப்பா.
பாத்தீங்கன்னா அம்மா
அட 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 விடுங்க விடுங்க விடுங்க, இது அட விடுங்க, இது போய் இவ்வளவு கோபப்படுறீங்க நீங்க.
என்ன பேசுற?
தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க.
மனதினம் உண்மை
தவறு செய்யாத உலகத்துல யாரும் மனுஷன் பிறக்க முடியாது ஐயா.
கிடையாது.
செய்தது தவறு மனசால் எவன் நினைக்கிறானோ மீண்டும் தவறு யாரும் மன பொறுத்த கிடையாது. நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனை பொறுத்த மொத்தம் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோபம் தான் ஐயா.
கோபம்.
கோபத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணு மன போறது கிடையாது.
ஏ
இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழுதினால மலையை கூட கட்டினால வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லியிருக்கிறார்.
சரி, மனகட்டுறோம், உடம்பு கட்டுறோம்.
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிட்டா
அவன் தானே சொன்னான். அவன் சொன்னான்,
இப்ப என்ன கேட்டாக்கா அவன் சொல்றான், அவனை கேளு.
அவனை போய் கேளுங்க.
அவர் தானே கேட்டுக்கிறாரு, அவர் தானே பேசினுக்கிறாரு, நீ அவரை போய் கேட்க வேண்டியது.
நல்ல பாம்பு ஒரு போடு போடு.
விடு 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 விடு.
பூவரச அவரை கேளு, நீ போய்.
இது போய் இவ்வளவு கோவப்படுற? சரி சரி விடு விடு. கோவப்படாத கோவப்படாத உட்காரு.
ஏய்
கோவப்பட்டா ஏய் யாராமா அமைதியா இருக்க மாட்டேன்.
உசு வரும்,
ஆத்திரப்படாத, ஆத்திரப்பட்டா
ஆய் வரும்.
ஏய்
அடிக்கிற உனக்கு வரப்போகுது இப்போ. ஆ நீ பேசு பேசு பேசு, சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய், எனக்குப்படதாக சபைக்கு ஒரு காவலன் என்ன கால தாமதம்?
ஓ சரி, ரெண்டு பேரும் இருக்கிற யாரை கேக்குற?
ரெண்டு பேரு உடனே கேட்கிறேன்.
என்ன கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் கால தாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில் சொல்ல வேண்டாம்.
யாருக்கு சொல்லணும்?
என்கிட்ட சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் கேட்கிறேன்.
கேளு.
சத்தாண்டா சாகு
ஏய் வேறவ என்ன கேட்டது?
நான் அதான் என்ன கேக்குற?
நானு எனக்குள்ளதாக வரக்கூடிய காவலன் கால தாமதம் இல்லை.
சரி அப்படின்னு நீ கேக்குற.
ஏய் உன்னதெல்லாம் கேட்கிற, கால தாமதத்தை கேட்கிறேன்.
ரெண்டு பேர்ல யார கேக்குற? என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில் சொல்ல வேண்டாம்.
யாருக்கு சொல்லணும்?
என்கிட்ட சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு.
சூத்து பைத்து போது வாங்க. ஓ, நான் சும்மா தான் நிற்கிறேன். என்ன என் மூணு மலை யாரு நீங்க? ஆ பில்லு ரசல போடு போடு போடு
மொத்தமே குத்துருவா போடும்.
சரி சரி உட்காரு உட்காரு உட்காரு. கேளு அவனே கேளு.
ஏ பாம்பு பாம்பு துணி மாத்திக்கிட்டு பையா
என்னடா இது?
எது இதுவா இதுவா பீரோ? இது ஸ்டீல் பீரோவா மரம் பீரோவா?
ஸ்டீல் பீரோ.
ஏன் போட்டு லூசா போய்க்குதா?
ஏய், என் பேனர் போட்டு டைட் பண்றேன்.
உன் பேனர் எப்ப பேனர் என்னடா வர முன்னப்பா சொல்லு.
என்ன காலதாமதம்?
பதில் சொல்லு, ரொம்ப நேரம் தெரியுமா?
என்னங்க?
என்ன கேள்வி?
ஆமா ஆமா, கோபத்தை என்ன தப்பு?
என்ன?
யாரு யார வேணும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம்.
ஏய்
கேள்வி கூட பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், நீ பதில் சொல்லு.
யாரு காவல்காரர்?
ஏன் என்ன அப்படிலாம் கூடாதுங்க, தவறு நினைக்காதீங்க.
நீங்க கேளுங்க.
தெரியாதவங்க யாரா இருந்தாலும் தெரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சு தப்பே கிடையவே கிடையாது. ஏய் அவுத்து வந்துடுறா. ஏய் என்னத்தா கேள்வி கேட்கிறேன்.
பேண்ட் லூஸ் ஆகுதா சாமி? கேட்கணுமா?
கேள்றா.
பார், இருபத்தொன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில இருபத்தொன்பது மா வரணும்.
சரி,
ஆனா பதில விளக்கும் பொருள் அதுலயே அடங்கிருக்கணும். அதான்
என்னடா கேள்வி இது?
அதான் கேள்வி. இருபத்தி ஒன்பது மா வரணும்.
மாறல. சரி
ஒன்னு கிலோ கூட்டும் போது பத்து இருபது அப்படின்னு மொத்தம் இருபத்தி ஒன்பது மா வரணும்.
வரணும்.
பதிலும் விளக்கமா அதுலயே அடங்கி இருக்கணும். பதில் சொல்லு.
ஏ எப்படா எனக்கு தெரியல.
தெரியாத கம்மியாச்சு நேற்று பை தூக்கணும் வந்த நீ.
போகும் சோதிதான் சரிடா
உனக்கு தெரியலையா? ஏய் நீ சொல்ற நீ.
இப்ப நான் சொல்லிட்டுமா?
சொல்ற.
இப்ப இருபத்தொன்பது மா வரணும், சரியா?
ஆமா
இப்ப வீட்டுல நீ நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
நான் இருக்கேன். ஆமா.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்யுது?
ஏண்டா இருப்பதை கணவன் மனைவி இருவர், ஒரு கையரிசி போட்டா போதும் எங்களுக்கு.
ஊர்ல வந்தா மட்டும் உங்க அம்மால பேசி தீன்னு துண்ணுவோம்.
ஏய் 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 யாரா அது நமக்காக சேர்த்த வீணாக்க கூடாது.
கையடிச்சா கையடிச்சு.
யாரா இருந்தாலும் வாழ்க்கையில போதும் சொல்லிட்டு எது எஞ்சான் உடம்புல ஓட்டின வயிறு நம்ம சாப்பாடு மட்டும்தான்டா.
ஓ,
எது தானத்தை முப்பத்தொரு தானங்களை தலை செஞ்சானே தெரியுமா?
எது
வந்தவர்களுக்கு எதையும் எதிர்பார்க்காம பிற பசி போகக்கூடிய அன்னதானம்.
அன்னதானம்
ஐயா தலைவர் வீட்டுல உங்க அம்மாவோட நாங்க நாங்க
சரி, உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
சரி,
அன்னைக்கு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீ போட்ட கையடிச்சு அவங்க நாலு பேருக்கு பத்துமா சொல்லு.
வந்துடுறாங்க. அறிவு இருக்கடா உனக்கு? இருப்பது கணவன் மனைவி இருவர், வந்த விருந்தினர் ஒருவர், மூவரை சேர்ந்த பத்தாயிரம் பத்தாயிரம்ன்ற பத்தாயிரம்
ஈரவார் பத்துமா பத்துமா? ஏய் உமா தாலியா இருக்க பத்துமாயா?
பத்தாயிரம்ன்ற என்னடா இது?
ஏய் பத்துமா மா இருபத்தொன்பதுமா சொன்னல, அதுல பத்துமா
ஆமா. ஓ பத்துமா
பத்மா இல்லைங்க அம்மா
பத்துமா மீதி பத்தொன்பதுமா?
வந்துட்டா மீதிய பத்தொன்பது.
பத்தொன்பது மாகுது. இந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ.
யாரு குழந்தை? சனியில் விளையாடிக்கிறான்.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏ யாரா அது போடுகாலே. இன்னைக்கு பிறந்த குழந்தை நாளைக்கு சாக போற பெருக்க மேல தேனை வெறுக்கவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ரொம்ப தேன் ரொம்ப பிடிக்கும்.
ஏ ஏ எனக்கு நிறைய பிடிக்குடா.
ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா? கொட்டை எப்படி சாப்பிடுவேன்?
உள்ளங்கையில ஊத்தி நக்கி நக்கி சாப்பிட.
சக்கரை பையன் நக்கிதான் சாப்பிடணும்.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைக்கு ஆசை.
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான்.
சரி,
தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்குது.
ஏய் பாக்குறான்.
ஏய் இந்தந்த பையன் மேல பாக்குறான். அவனுக்கு அந்த தேன் எட்டுமா
ஏண்டா சின்ன சிறு குழந்தை தென்னை மரம் வேற வந்தாங்கிறான், அவனுக்கு எப்பறம் தேனி எட்டு எட்டாவதுடா எட்டாவதுறான்ற டேய் எட்டாவதுரா.
எட்டுமா எட்டுமா? எட்டுமா மா மா எட்டுமா?
ஓ தேன் எட்டுமா
எட்டுமா வந்துட்டா மீதிய பதினொன்னு.
எட்டுமா
பதினோரு மாகுது. இப்ப எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
உனக்குது எலிக்குது.
எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
ஏய்
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
ஏண்டா பூனைக்கு எனக்கு பகை, அந்த பகையத்திற்கு அஞ்சாதுரா அஞ்சாவது அஞ்சாவதுரா.
அஞ்சுமா அஞ்சுமா? டென்ஷன் பண்ணி நீங்க நீங்க ஆனா பார்த்துட்டே அஞ்சு மாயா
என்னடா? ஓ அஞ்சுமாவா?
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா
எழுத்து அஞ்சுமா வந்துச்சா?
வந்துட்டா மீதிய ஆறு.
ஆறு மாதிரி
மீதி இருக்குது. நான் சொல்ற கதையில பாக்கி ஆறுமா.
ஆறுமா?
இப்ப நான் கதை சொல்லிக்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற. நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த கதையில வருது, சரியா?
ஏய் நல்ல வார்த்தையா இருந்தா கோபம் என்பது எனக்கு வராது.
அதான் கேக்குறேன். மீதி இருக்குது ஆறுமா. உன் மொண்டாட்டி தேவடியா.
ஆறு மாதிரி
ஐயோ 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 கோபப்படாத கோபப்படாத.
என் பொண்டாட்டி
ஒரு பேர் அரசர் உங்க மனைவி பார்த்து ஒரு வேலைக்கார பையன் தகாத வார்த்தையை சொல்லாமா?
எப்படியாடா?
கதையில
ஓ கதையா?
என்ன நிஜத்தை சொன்னா தலை தங்குமா?
டேய் டேய் டேய்
இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெத்தவங்க ஏ கதை பேய் வந்து போல வருமா?
வராதே.
அது போல கதையில உக்காரு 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 உக்காரு.
ஓ கதை தானே, நான் தானே தவறா
இப்ப கதையில அவன் சொன்னது போல உன் பொண்டாட்டி யாரு?
ஏய் ஏய் எப்படியா
அது
மொத்த பேரு சிரிக்கிறாங்க.
அது வேற ஒண்ணு, நாங்க பப்புனு வேஷம்.
நீங்க ஏய் ஏய் யாரா?
எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம். வார்த்தை லூசு. நாங்க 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 நாங்க
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
ஏய்
இப்படி ராஜா இப்படி வா. அவர் மனைவி தேட உன் மனைவி பத்திரியே ஏன் அதே கதையில மாத்தி உன் மனைவி தேடி வந்து அவர் மனைவி பத்திரியா இருந்தா
கதை வராது, கதை வராது. வெடி வெடி நடத்தினாலும் யாரும் கதை புரியாது.
ஒண்ணுமே புரியலையா?
இப்ப எல்லா பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
நானு அது திரேதாயுகம், அது ராமாயண திரேதாயுகம்.
ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு. ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
ஏ அது எப்படி அது ஹரிச்சந்திர புராணம் வேற, ராமாயணத்துல வர ஒரு பகுதி, வாலி மோட்சம் வேற, இது வேற அது வேற, ரெண்டு ஒன்னா சேராது.
வேற அதுல அந்த மாதிரி நான் சொல்ற கதையில ஐயா மொண்டாட்டி யாரு?
ஆஹா
தேவடியா
ஆ அதை தான் விடு. கதையில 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 இப்ப என் மொண்டாட்டி பத்தினி, இப்ப உன் மொண்டாட்டி ஜோடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி ஜோடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
அதுதான்றா உன் பொண்டாட்டி பத்தினி. ஏண்டா கற்பகரசி பார்த்து ஒரு தேவடியா ஒரு சொன்னா எப்படி ஆறா? ஆறாதுடா, ஆறாது, ஆறாதுறான்றல.
ஆறுமா? ஆறுமா? ஏய் என்ன உண்டு ஆறுமாயா?
ஓ மனம் ஆறுமா?
நான் என்ன ஆறுமா இல்லை என்ன கீழே ஆறுமே இது பச்சாவா?
ஓ என்னைக்கு ஆறுமா?
இதான் கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம், பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
வந்துச்சாடே,
சரி அதை விட வந்த விஷயம் பேசுவார் மணி அவரு.
அறிவு இருக்குடா. டேய், நான் யார், எப்படிப்பட்டவன்?
அது வந்து எங்களை கேட்டா உங்க அம்மா தான் கேட்கணும். நான் யாரு எங்களை போய் கேட்கறேன்?
மக்களுக்கு தெரியுமில்ல, அருகாமையில் இருக்க காவல் தானே.
பதில் சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? எந்த விஜயபுர நாட்டை நீதி நேர்மை தவறாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற செங்கோல் களத்தில் விடுத்து நீதி நேர்மை புரியாமல் ஆட்சி புரிந்து.
ம் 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 ஆமாங்க ஆமா. டே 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 இப்படி கொஞ்சம் டே போடுங்களே. என்ன பேசுங்கிற? நம்ம எவனோ செத்த எவனோ கேட்டு அங்க போய் செக்கு வழக்கு பண்ணிருக்கிற. ஏய் அத்த என்ன செக்கு வழக்கு மாதிரி போறீங்க நீ? உங்க அம்மால ஒண்ணு வச்சுன்னு வச்சுக்க ஒருத்த அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் இங்கேயே தேய்வேன்.
ஏய் விநாயகா, டேய்
என்ன உடம்பு பேச்சு தூக்கி சாட்டில் பாக்குறேன். உங்க அம்மால திட்டி வச்சு வரியா வரியா?
டேய் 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 டேய்
ஒரு மன்னர் வாசிக்கார் வெளியே வந்து பேசணும். ஆமாங்க உண்ணுங்க சரி சொல்லுவோம் பேசணும் வசனம் வரும். ஏய் உங்க அத்தை பழாலிக்கு
டேய் விட்றா, டேய் விட்றா, குழந்தை போய் பேச.
எது அதுவா ஆத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போல இருக்கு. சரி பேசு பேசு.
டேய் நீர்வளம்,
ம்
உன்ட்ட அவர் பேசுனா நீ அவர்கிட்ட பேசுப்பா. நான் இந்த ஊருக்கு நீ நான் பெரிய ரவுடி நினைச்சுக்கிறியா?
போடு போடு.
உம்மால மூக்கல பூரா விட்டுருவான். என்ன பேச என்கிட்ட வந்து போடக்கூடாது.
டேய் விட்றா, டேய்
ஏய் ஏய் சுத்தம் பண்ணிடுறியா நீ? ஓவரா பேசினுக்கிறேன்.
டேய் விட்றா,
அதுக்கு என்ன அதுக்கு என்ன கோத்தான்றா?
ஐயா அவரு கை பிடிச்சிட்டானா நீ நான் பெரிய
டேய் விட்றா, டேய் டேய் விட்றா,
ஏய் ஜவுடியாப்பா கம்முன்னு இருக்கியான்ட்டா.
டேய் விட்றா,
ஓவரா பேசினுக்கிறேன், நானும் கம்முன்னு நின்னுக்கிறேன்.
டேய் ஒரு குரு போய் அப்படி பேசாமடா,
குருவாந்தா
கொசுக்குலாம் கொம்பு எங்க முளைக்கு யாரு பார்த்தாங்க? சரி பேசு பேசு பேசு. ம் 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 சரி பேசு.
சும்மா இருக்க முடியும். எந்த விஜயபுர நாட்டையாவது ஒரு குறைவில்லாமல் நீதிரேவ தவறாமல் ஆட்சி செய்து வரான் விஜயவர்மன்.
சரி ஆமாங்க. ம்
விஜயவர்மன் என்ற பகவான் சிறும் சிறப்பு ஆட்சி பெறுகிறது.
ஆமா.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் எனக்கென்ற இரண்டு செல்வங்கள் நீண்ட நாளுக்கு பிறகு பிறந்தது.
ம் சரி.
என்னுடைய பெயர், மகனுடைய பெயரோ சுந்தர், என்னுடைய மகனுடைய பெயரோ சுந்தரி.
ம் ம்
சுந்தரி என்னால் ஒரு செய்தி தந்தே
என்னையே தந்தேன் உனக்காக.
அதை வேற சும்மா ஈட்டிட்டு போட்டு நிக்க உனக்கு அது விடு. அது ஒரு சும்மா மேல எப்படி போனே தெரிய போட்டு. பேசு பேசு பேசு.
கடமைகளை மட்டுமல்ல இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்தோம்.
ஆமாங்க, ஆமா ஆமா.
சீரும் சிறப்புட வாழ்ந்து வருகிறார். அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து இந்த மகிழ்ச்சி.
ம், இந்த தாயகத்தோட செய்தி செய்தியை வாருங்கள்.
ஏடுதந்தானடி தில்லையிலே
அதை பாடவன் வீரவன்
தில்லையிலே
இறைவனை நாடை இன்னிசை பாட ஒரு கூறிடும் அறநெறி கூறிடை
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏற்றிலும் பூவனை எழுத வைத்தான்.
ஆ ஆ
ஏற்றிலும் பூவனை அந்த பாட்டையும் அவன் பாட வைத்தான்.
எழுத வைத்தான்
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமைக்கென்று தெய்வமை வணங்கி விட்டான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய்
அவன் இருப்பான் ஒரு
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரை,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரை அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே. ஏ.
நிலத்திற்கனி என்பார் எல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான்மறைக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்டு ஒடுங்கி நூல்கள் என்ற திருக்குறளேற்ப பெண்ணின் பெருமை நிலைத்து வாழ்பவர்களே பெண்ணாவல் என்றே இந்நாட்டு மன்னைக்கு மனைவியாக விமலாதேவி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?